இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, இன்னைக்கு ஒரு எங்க ஊர் தூத்துக்குடி திருநெல்வேலி சைட்ல வந்து கத்திரிக்காய் வச்சு ஒரு பச்சடி பண்ணுவாங்க. அந்த கத்திரிக்காய் பச்சடி வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். ஆஹ் கல்யாண வீட்லயே வந்து இந்த கத்திரிக்காய் பச்சடியை வந்து வைப்பாங்க. கத்திரிக்காய் பச்சடி எதனா ஒரு பச்சடி இருக்கும். அந்த மாதிரி இதுல கத்திரிக்காய் பச்சடியும் அடிக்கடி கல்யாண வீட்டுல எல்லாம் செய்யற பச்சடி தான். ஆஹ் இந்த கத்திரிக்காய் பச்சடி வந்து வெள்ளை சாதம், நம்ம உளுந்து போட்டு சாதம் பண்ணுவாங்க. எங்க ஊர்ல வந்து கருப்பு உளுந்து போட்டு சாதம் பண்ணுவாங்க. அந்த இதுக்கு மெயினா இந்த கத்திரிக்காய் பச்சடி இருக்கும். அந்த கத்திரிக்காய் பச்சடியை தான் எப்படி வைக்கலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ நான் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து நான் ஏற்கனவே வெட்டி வச்சுட்டேன். கருத்து போயிருங்கிறதுனால வெட்டி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். நான் ஒரு ஒரு முந்நூறு கிராம் கத்திரிக்காய் கிட்ட அளவு கிட்ட எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கணும். அப்போதான் நல்லா குழம்பு இது செய்யும் போது நல்லா குழஞ்சி வரும். அப்போ சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து கத்திரிக்காயை ஒரு பாத்திரத்தில், குழம்பு செய்கிற பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய்க்கு தகுந்த உப்பையும் உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் வந்து முங்குற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. அப்புறம் நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றணும், மசாலாலாம் போடும்போது ரொம்ப தண்ணியாயிடும். கத்திரிக்காய் வந்து சீக்கிரத்துலேயே வெந்துடும். அதனால இப்போ அடுப்பில் கத்தி கத்திரிக்காயை நல்லா வேக விட்டுருவோம். ஒரு தட்டை போட்டு மூடிட்டு நல்லா வேக விட்டுருவோம். இந்த புளி வந்து ஒரு நெல்லிக்காய் ச சின்ன நெல்லிக்காய் சைஸ், அதாவது பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுருவோம். இதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து ஒன்று அரைக்கணும். இது ஊறிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். அதை வந்து நான் சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டும் போடுறேன். ஒரு முக்கால் ஸ்பூனு ஜீரகமும் உள்ளே சேர்த்துட்றேன். இந்த தேங்காயும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்து இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு முக்கால் வாசி வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி புளியெல்லாம் ஊற்றணும் இல்லையா, அதனால ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் ரெண் ரெண்டே சின்ன த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்றேன். நான் வெறும் மிளகா பொடி போடுறேன். வெறும் மிளகா பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட போடுறேன். மல்லிப்பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட போடுறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. ஏற்கனவே இந்த புளியை வந்து நான் கரைச்சி வச்சுட்டேன். ரெண்டு மூணு தடவையாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியும் உள்ளே சேர்த்துட்றேன். ஃபஸ்ட்டு இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனையும் போகணும், மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும். கொஞ்சம் நேரம் கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் சேர்க்கறத பார்ப்போம். இது வந்து நல்லா புளி தண்ணி வந்து ஒரு அஞ்சு ஆறு ஏழு நிமிஷம் கிட்ட மேலேயே நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அந்த தண்ணியும் கொஞ்சம் நல்லா வத்தி வந்துருச்சு. ஆனால் அந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதிச்சாதான் குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும். இந்த தேங்காயும் இந்த இதை வந்து நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து உள்ளே சேர்த்துறேன்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் உள்ளே சேர்த்துட்றேன். நான் மிக்சிலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு வந்து இந்த பச்சடி வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், குழம்பு பக்குவத்துக்கு இருக்கக்கூடாது. அப்படியே கொஞ்சம் கூட்டு மாதிரி அப்படி இருக்கணும். அதனால கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டே இருக்கு. இப்போ வந்து அதுக்குள்ளே தாளிக்கிறதுக்கு வந்து நான் அடுப்பில் வந்து ஒரு ரெண்டரை ரெண்டரை ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அது வந்து நல்லா சூடாயிட்டு நான் கடுகு உளுந்தும் வந்து சேர்ந்து கலந்தே வச்சுருக்கேன். அதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட போடுறேன். சும்மா ஒரு பிஞ்சு ஜீரகம், ஒரு பிஞ்சு வெந்தயம். இது நல்லா வெடிக்கட்டும். நான் கொஞ்சமாக ஒரு வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். ரெண்டையும் உள்ள சேர்த்துறேன். இது வந்து நல்ல ப்ரௌன் கலர்ல நல்லா செவந்து வரணும். வந்ததுக்கப்புறம் குழம்புல சேர்க்க போகிறோம். இந்த தாளிப்பும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த த அடுப்பு குழம்பையும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த தாளிப்பை வந்து குழம்போட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுற வேண்டியதான். நல்லா அப்படி குழம்பு எண்ணெயோட நல்லா கலந்து விட்டுட்டோம்னா அன்னைக்கு கத்திரிக்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.